விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீடு, ஐந்தாம் வீட்டுக்கும் இரண்டாம் வீட்டுக்கும் அதிபதியான குரு இப்போ அட்டமத்தில் எட்டாம் வீட்டில் போய் மறைகிறார். அதனால் சற்று கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா எட்டாம் வீட்டில் மறைகிறார் அவர். எட்டில் குரு போய் மறைஞ்சிட்டார். அப்போ எட்டில் மறைகிறதுனால எட்டில் மறைஞ்சு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். விபரீத விளையாட்டு, விபரீத செலவுகள், உங்களுக்கு விபரீத தன்மைகள்லாம் உருவாகும், விபரீதமான விபத்துக்கள் ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனாக இல்லை என்பது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள், பல்வேறு சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத வெட்டி செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லை, இதுக்கு நீங்க வந்து சுவாமிநாத சுவாமி மலைக்கு நீங்க சென்று வரும். சென்று வந்தீங்கன்னா அதுவும் முக்கியமாக வந்து செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இது போக இந்த விருச்சகத்துக்குரிய செப்பு எந்திரம் ஒன்று வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அது நம்முடைய சேனல்லே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா தகவல் சொல்லப்படும். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். யாருக்கு? இந்த ராசிக்காரர்களுக்கு. ஆமாம், ஏன்னா நேரங்கள் உங்கள் காலம் சரியாக கணியவில்லை. அதாவது நல்லவங்களை, அதாவது குருவினுடைய கோபத்துக்கு சாபத்துக்கு ஆளாக இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஆண்டு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பதால் இந்த பரிகாரமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த எந்திரத்தை பெற்று தொடர் பூஜை, மாமிச உணவு சாப்பிடாமல் தொடர் பூஜை 48 நாள் நீங்கள் பண்ணி வர நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு தீர்வு இதுதான். அதே மாதிரி கும்பகோணம் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கும்பகோணம் சுவாமிநாத சுவாமி, அதாவது சுவாமி மலைக்கு நீங்கள் சென்று நீங்கள் சுவாமிநாத சுவாமியை வணங்கி வந்தால் மேலும் சிறப்பு கூடும். செவ்வாய்க்கிழமையில் சென்று வருவது. இப்போ எந்திர தந்திர மாயம் இன்னும் நீங்கள் கூட நினைக்கலாம், நம்ம வீட்டில் யாரும் பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா, அந்த அளவுக்குலாம் நிலைமை வரும். ரொம்ப ஆனால் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும்போது மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஆக இதிலிருந்து தவிர்க்க தான் எளிய பரிகாரமாக நான் இதை சொல்லியிருக்கேன். அதனால் தேவை இருக்கும் கூடிய விருச்சிகராசி மெய்யன்பர்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் சுவாமிமலை சென்று வருவது மேலும் சிறப்பு என்று சொல்லி, எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இதுவும் கடந்து போகட்டும் என்று உங்களுடைய கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்று பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். அற்புதம் ஆனந்தம்.